கண்ணைப் போல காப்பவன் என்றும், முகுந்தா என்றால் வாழ்வதற்கு இடம் அளித்து முக்தி அளிப்பவன் என்றும் நம்புகிறோம். பூஜையை மாலை 6 மணிக்கு மேல் 7 மணிக்குள் செய்தால் சிறப்பு. பழத்தை கொடு, அதுவும் இல்லையென்றால் கொஞ்சம் தண்ணீர் கொடு. எதை கொடுத்தாலும் பக்தியோடு கொடு. கிருஷ்ணர் ஜெயந்தி வரலாறு. கிருஷ்ணர் தனக்காக இல்லாமல் பிறருக்காக வாழ்ந்தவர். அதனால்தான் இவரை கண்ணா, முகுந்தா என்று பல பெயர்களில் அழைக்கிறோம். கண்ணைப் போல காப்பவன் என்றும், முகுந்தா என்றால் வாழ்வதற்கு இடம் அளித்து முக்தி அளிப்பவன் என்றும் நம்புகிறோம். கிருஷ்ணர் அவதார வரலாறு. மதுரா நகரில் தேவகி வாசுதேவருக்கு 8வது மகனாக கிருஷ்ண பகவான் அவதாரம் எடுத்தார். கிருஷ்ணர் பிறந்தது சிறைச்சாலையில். சிறைச்சாலையில் பிறந்த கிருஷ்ணர் கோகுலத்தில் வளர்ப்புத்தாய் யசோதையால் வளர்க்கப்பட்டான். தனது தாய்மாமன் கம்சனைக் கொன்று துவாரகையில் அரசாட்சி செய்தார். பாரதப் போரில் பாண்டவர்களுக்கு உறுதுணையாக இருந்து போர்க்களத்தில் அர்ஜூனனுக்கு தேரோட்டியாக வந்தவரும் கண்ணன்தான். தேரோட்டியாக வந்த கண்ணன்தான் பார்த்தசாரதி என்று அழைக்கப்படுகிறார். தேரோட்டியாக வந்த கண்ணன் அர்ஜூனனுக்கு உபதேசித்த அறிவுரைகள்தான் இந்து மக்களின் புனித நூலான பகவத்கீதையாக உள்ளது. தன் கடைசிக் காலத்தில் வேடன் ஒருவன் எய்த அம்பு காலில் தைக்க பூலோகத்தில் கண்ணன் அவதாரத்தை முடித்து மீண்டும் வைகுண்டம் சென்றார் என்று கூறப்படுவது உண்டு. கிருஷ்ணர் தனக்காக இல்லாமல் பிறருக்காக வாழ்ந்தவர். அதனால்தான் இவரை கண்ணா, முகுந்தா என்று பல பெயர்களில் அழைக்கிறோம். கண்ணைப் போல காப்பவன் என்றும், முகுந்தா என்றால் வாழ்வதற்கு இடம் அளித்து முக்தி அளிப்பவன் என்றும் நம்புகிறோம். கிருஷ்ணனுக்கு உகந்த இந்த மந்திரங்களை சொன்னால் சகலமும் நன்மைதான். கிருஷ்ண ஜெயந்தி தினத்தில் பகவான் கிருஷ்ணர் நம் வீட்டிற்கு வந்து அருள்பாலிப்பதே கோகுலாஷ்டமியின் முக்கிய அம்சமாக பார்க்கப்படுகிறது. அதனால்தான் கிருஷ்ண ஜெயந்தி அன்று வீட்டை கழுவி சுத்தம் செய்து அரிசி மாவால் கோலமிட்டு மாவிலை தோரணங்களால் அலங்கரிக்கிறோம். வாசலில் தொடங்கி பூஜை அறை வரை குழந்தையின் கால் தடங்களை அரிசி மாவால் பதிக்கிறோம். ஆலிலை கிருஷ்ணன் தனது பிஞ்சு பாதங்களை அடிமேல் அடி வைத்து வீட்டுக்குள் தத்தி தத்தி நடந்து வருவதாக ஐதீகம். பிருந்தாவனத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் கிருஷ்ணர் ஆடிப் பாடினார். இந்த காட்சியை சிவபெருமானே தரிசித்ததாக புராணங்கள் கூறுகின்றன. கிருஷ்ணர் திருவடி எதற்கு? வீட்டின் நுழைவாயிலில் குழந்தை நடந்து வந்தது போன்ற பாதச்சுவட்டினை மாவால் பதியச் செய்ய வேண்டும். கிருஷ்ணர் சிலைக்கு பூக்களால் அலங்காரம் செய்ய வேண்டும். அதில் துளசி இருந்தால் இன்னும் சிறப்பு. பிறகு கிருஷ்ணருக்கு பிடித்த தயிர், வெண்ணெய் அவல் கண்டிப்பாக வைக்க வேண்டும். சீடை, முறுக்கு, லட்டு போன்ற இனிப்பு உணவுகளை வைக்க வேண்டும். முடிந்த அளவுக்கு பூஜையை மாலை 6 மணிக்கு மேல் 7 மணிக்குள் செய்தால் சிறப்பு.
நீ எனக்கு ஒரு இலையைக் கொடு, அல்லது பூவை கொடு, இல்லை ஒரு பழத்தைக் கொடு, அதுவும் இல்லையென்றால் கொஞ்சம் தண்ணீர் கொடு, எதைக் கொடுத்தாலும் பக்தியோடு கொடு. சுத்தமான மனம் உள்ளவன் பக்தியோடு கொடுப்பதை நான் சாப்பிடுவேன் என்றார் கீதையில் கண்ணன். நாமும் கிருஷ்ணரை வழிபட்டு அனைத்து சகல நலன்களும் பெறுவோம். கிருஷ்ண ஜெயந்தி மந்திரம், கிருஷ்ணருக்கு உகந்த ஸ்லோகங்கள். கிருஷ்ணர் மந்திரங்கள் உங்கள் வாழ்க்கையின் எல்லா கஷ்டத்தையும் நீக்கி நல் அருளும் வளமும் வழங்குவார். சில சமஸ்கிருத மந்திரங்கள் இங்கே தரப்பட்டுள்ளன. அவற்றை கூறலாம். அதோடு விஷ்ணு பகவானுக்கான 108 போற்றிகள் கூறி நாம் கிருஷ்ணரை வரவேற்கலாம். மதனகோபால மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபிஜனவல்லபாய ஸ்வாகா. கிருஷ்ணருக்கு உரிய இந்த மந்திரம் அபூர்வ சக்தி கொண்டது. இதை முறையாக குருவிடம் உபதேசம் பெற்று சொல்லலாம். இந்த மந்திரத்தை லட்சம் முறை ஜெபித்தால் எல்லா காரியங்களிலும் வெற்றி உண்டாகும். அப்படி இயலாதவர்கள் நீங்கள் ஏதேனும் ஒரு முக்கிய காரியத்தை தொடங்குவதற்கு முன்னர் கிருஷ்ணரை முழுமனதாக நினைத்து வணங்கி இந்த மந்திரத்தை 1008 முறை சொல்லி ஜெபிக்க வேண்டும். அதன் பின்னர் பணியை துவங்க வேண்டும். அப்படி செய்யும் எல்லா காரியங்களும் வெற்றியை தரும். தம்பதிகளுக்குள் ஒற்றுமையை ஏற்படுத்தும். கிருஷ்ணர் ஏன் வெண்ணெய் திருடினார் தெரியுமா? janmashtami யின் வரலாறு இதோ. இந்த மந்திரத்தை வெண்ணெயில் மந்திரித்து கொடுத்து வர அல்லது உண்டு வர குழந்தை பாக்கியம் கிட்டும். ஹரே krishna ஹரே krishna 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 ஹரே ஹரே. இந்த மந்திரத்தை உச்சரிப்பதால் நம் மனதில் உன்னத உணர்வை ஏற்படுத்தும், புத்துணர்ச்சி அளிக்கும். ஹரா என்ற வார்த்தை பகவானின் சக்தியை குறிப்பதாகும். விழி வேற்றுமையால் ஹரே என மாற்றப்பட்டுள்ளது. ராமா, krishna என்ற வார்த்தைகள் பகவான் விஷ்ணுவின் அவதார மூர்த்திகளை குறிப்பதாகும்.
krishna, ராமா
என்றால் மிக உன்னத ஆனந்தம் என்ற பொருள். பகவானின் உன்ன ஆனந்தத்தையும் சக்தியையும் உணரும் விதமாக இந்த மந்திரம் பார்க்கப்படுகின்றது. கிருஷ்ணன் போற்றி. ஓம் கிருஷ்ணாய நமஹ. ஓம் கமலநாதாய நமஹ. ஓம் வாசுதேவாய நமஹ. ஓம் சனாதனாய நமஹ. ஓம் வசுதேவாத்மஜாய நமஹ. ஓம் புண்ணியாய நமஹ. ஓம் லீலாமானுஷ விக்கிரகாய நமஹ. ஓம் ஸ்ரீவச்ச கௌஸ்துபதாராய நமஹ. ஓம் யசோதாவச்சலாய நமஹ. ஓம் ஹரியே நமஹ. ஓம் சதுர்புஜாத்த சக்ராசிகதா நமஹ. ஓம் சம்காம்புஜா யுதாயுஜாய நமஹ. ஓம் தேவகீநந்தனாய நமஹ. ஓம் ஸ்ரீசாய நமஹ. ஓம் நந்தகோப பிரியாத்மஜாய நமஹ. ஓம் யமுனாவேகா சம்ஹாரினே நமஹ. ஓம் பலபத்திர பிரியனுஜாய நமஹ.
ஓம் பூதனாஜீவித ஹராய நமஹ. ஓம் சகடசூர பம்ஜனாய நமஹ. ஓம் நந்தவிரஜா ஜனானந்தினே நமஹ. ஓம் சச்சிதானந்த விக்கிரகாய நமஹ. ஓம் நவநீத விலிப்தாம்காய நமஹ. ஓம் நவநீத நடனாய நமஹ. ஓம் முசுகுந்த பிரசாதகாய நமஹ. ஓம் சோசடசஸ்திரி சாஸ்ரேசாய நமஹ. ஓம் திரிபம்கினே நமஹ. ஓம் மதுராக்குருதயா நமஹ. ஓம் சுகவாக அமிர்தாப்திம்தவே நமஹ. ஓம் கோவிந்தாய நமஹ. ஓம் யோகினாம் பதேய நமஹ. ஓம் வச்சவாடி சராய நமஹ. ஓம் அனந்தாய நமஹ. ஓம் தேனுகாசூர பம்ஜனாய நமஹ. ஓம் திருணீகிருத திருணாவர்த்தாய நமஹ. ஓம் யமலார்ஜுன பம்ஜனாய நமஹ. ஓம் உத்தலோத்தால பேத்திரே நமஹ. ஓம் தமால சியாமலாக்கிருதியோ நமஹ. ஓம் கோபகோபீஸ்வராய நமஹ. ஓம் யோகினே நமஹ. ஓம் கோடிசூரிய சமபிரபாய நமஹ. ஓம் இலாபதயே நம நமஹ. ஓம் பரம்ஜோதியோதிசே நமஹ. ஓம் யாதவேந்திராய நமஹ. ஓம் யதூத்வஹாய நமஹ. ஓம் வனமாலினே நமஹ. ஓம் பீதவாசனே நமஹ. ஓம் பாரிஜாத பஹாரகாய நமஹ. ஓம் கோவர்த்தனாச லோத்தர்த்ரே நமஹ. ஓம் கோபாலாய நமஹ. ஓம் சர்வபாலகாய நமஹ. ஓம் அஜாய நமஹ. ஓம் நிரஞ்சனாய நமஹ. ஓம் காமஜனகாய நமஹ. ஓம் கம்ஜலோசனாய நமஹ. ஓம் மதுக்னே நமஹ. ஓம் மதுராநாதாய நமஹ. ஓம் துவாரகாநாயகாய நமஹ. ஓம் பலினே நமஹ. ஓம் பிருந்தாவனாம்த சம்சாரினே நமஹ. ஓம் துளசிதாம பூசனாய நமஹ. ஓம் சமந்தக மணிர்ஹர்த்தரே நமஹ. ஓம் நாராயணாத்மகாய நமோ. ஓம் குஜ்ஜ கிருஷ்ணாம்பரதாய நமஹ. ஓம் மாயினே நமஹ. ஓம் பரமபுருஷாய நமஹ. ஓம் முஷ்டிகாசூர சானுர நமஹ. ஓம் மல்யுத்த விசாரதாய நமஹ. ஓம் சம்சாரவேரினே நமஹ. ஓம் கம்சாராயே நமஹ. ஓம் முராரரே நமஹ. ஓம் நாராகாம்தகாய நமஹ. ஓம் அநாதி பிரம்மசாரினே நமஹ. ஓம் கிருஷ்ணாவியசன கர்ச்சகாய நமஹ. ஓம் சிசுபாலசிட்டேத்ரே நமஹ. ஓம் துரியோதனகுலாம்தகாய நமஹ. ஓம் விதுராக்ரூர வரதாய நமஹ. ஓம் விஸ்வரூபப்பிரதர்ச்சகாயே நமஹ. ஓம் சத்யவாசே நமஹ. ஓம் சத்ய சங்கல்பாய நமஹ. ஓம் சத்யபாமாரதாய நமஹ. ஓம் ஜெயினே நமஹ. ஓம் சுபத்ரா பூர்வஜாய நமஹ. ஓம் விஷ்ணவே நமஹ. ஓம் பீஸ்மமுக்தி பிரதாயகாய நமஹ. ஓம் ஜெகத்குரவே நமஹ. ஓம் ஜகநாதாய நமஹ. ஓம் வேணுநாத விசாரதாய நமஹ. ஓம் விருசபாசூர வித்வசினே நமஹ. ஓம் பானாசூர கராம்தகிருதே நமஹ. ஓம் யுதிஷ்டிர பிரதிஷ்டாத்ரே நமஹ. ஓம் பஹிபர்ஹவாதசம்சாய நமஹ. ஓம் பார்த்தசாரதியே நமஹ. ஓம் அவ்யக்தாய நமஹ. ஓம் கீதாமிருத மகோததியே நமஹ. ஓம் காளீய பணிமாணிக்கிய ரம்ஜித ஸ்ரீ பதாம்புஜாய நமஹ. ஓம் தமோதராய நமஹ. ஓம் யக்னபோக்த்ரே நமஹ.
ஓம் தானவேந்திரா விநாசகாய நமஹ. ஓம் நாராயணாய நமஹ. ஓம் பரபிரம்மனே நமஹ. ஓம் பன்னகாசன வாகனாய நமஹ. ஓம் ஜலக்ரீடா சமாசக்த நமஹ. ஓம் கோபிவஸ்திராபஹாராகாய நமஹ. ஓம் புண்ணியஸ்லோகாய நமஹ. ஓம் தீர்த்தக்ருதே நமஹ. ஓம் சர்வதீர்த்தாத்மகாய நமஹ. ஓம் சர்வக்ரஹ ருபினே நமஹ. ஓம் பராத்பராய நமஹ.